சென்சாரை ஏமாற்றிய கதைன்னு சொன்னா நம்புவீங்களா? 1952ல வெளியான பணம் sivaji கணேசனோட ரெண்டாவது படம். விஸ்வநாதன் ராமமூர்த்தி சேர்ந்து இசை போட்ட முதல் படம். வசனம் எழுதியவர் kalaignar மு. கருணாநிதி. திமுக தொடங்கிய பிறகு சென்னையில் நடந்த முதல் மாநில மாநாடு. அந்த உண்மை காட்சிகளை கலைவாணர் படத்துல சேர்த்தாரு. censor சொன்னது, இந்த காட்சிகள் வேண்டாம், இல்லைன்னா சான்றிதழ் கிடையாது. கலைவாணர் என்ன பண்ணாரு தெரியுமா? ஸ்டுடியோவிலேயே மாநாடு செட் போட்டாரு. sivaji மாநாட்டுக்கு வர்ற மாதிரி புதுசா காட்சி எடுத்தாரு. மீண்டும் censor. இந்த தடவை எந்த கேள்வியும் இல்ல. படம் ரிலீஸ், பெரிய வெற்றி. sivaji கணேசன் நடித்த parasakthi படத்துல திமுக மாநாட்டு காட்சிகளை அனுமதித்தது censor. அதே sivaji கணேசன் நடித்த இரண்டாவது படமான பணம் திரைப்படத்தில் திமுக மாநாட்டு காட்சிகளை அனுமதிக்காதது ஏன்? இதற்கு பின்னால் அரசியல் சூழல், censor விதிமுறைகள் நடைமுறைன்னு ரெண்டு முக்கிய காரணங்கள் இருக்கு. ஒன்னு, parasakthi 1952 அனுமதி கிடைத்தது ஏன்? parasakthi ஒரு கற்பனை கதையமைப்பு கொண்ட சமூக நாடக படம். அதுல வர்ற வசனங்கள், கருத்துக்கள் திமுக சிந்தனையை பிரதிபலித்தாலும் நேரடியா திமுக மாநாடுன்னு அடையாளப்படுத்துற மாதிரி காட்சிகள் எதுவும் இல்லை. மாநாட்டு காட்சிகள் போல தோன்றினாலும் அவை பெயரில்லா மக்கள் கூட்டமாகவும் சமூக விமர்சன உரைகளாகவும் வடிவமைக்கப்பட்டன. அதனால் censor குழு இதை அரசியல் பிரச்சாரம் அல்ல, சமூக சீர்திருத்த கருத்துக்கள்னு கருதி சில வசன கட்டுகளுடன் அனுமதி அளிச்சிச்சு. ரெண்டு, பணம் அனுமதி மறுக்கப்பட்டது ஏன்? பணம் திரைப்படத்தில் திமுக மாநாடு என்பதை காட்சியிலும் உரையிலும் வெளிப்படையாக காட்டிய காட்சிகள் இருந்தன. கொடிகள், மேடை, உரை எல்லாமே நேரடி அரசியல் அடையாளத்துடன் இருந்ததால் அக்கால censor விதிப்படி திரைப்படம் மூலம் நேரடி கட்சி அரசியல் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்ற காரணத்தால் அந்த காட்சிகள் முழுமையாக நீக்கப்பட்டன. அக்கால அரசியல் பின்னணி: 1950களில் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஒரு எதிர்க்கட்சியாக வளர்ந்து கொண்டிருந்த காலம். சினிமா என்பது மக்களை அதிகம் பாதிக்கும் ஊடகம் என்பதால் நேரடி திமுக அரசியல் காட்சிகளுக்கு அரசும் censor போர்டும் கடுமையாக தடை விதித்தது. சுருக்கமாக சொன்னால் parasakthi மறைமுகமான கருத்து, கற்பனை வடிவ அனுமதி கிடைத்தது. பணம் நேரடி திமுக மாநாட்டு கட்சி அரசியல் அடையாளம், தடை கிடைத்தது. அதனால்தான் ஒரே sivaji கணேசன், ஒரே காலம், ஆனால் ஒரு படத்திற்கு அனுமதி, மற்றொன்றுக்கு தடை ஏற்பட்டது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.